அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி நூற்றி சரியாதான் சொல்றேன்னா சரியாதான் சொல்றேன். ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாவது திருக்குறளையும் புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்தில் ஏழாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை ஐயா முனைவர் கோபாலையா அவர்களையும், தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்கள், தங்கமங்கை முனைவர் தீபா அவர்கள், தங்கமங்கை அன்புடைய ஸ்ரீதர் அவர்கள், ஆஹ் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய சின்ன செல்வன் அவர்கள் மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் ஏழாவது திருக்குறள் புல்லறிவாண்மை. முன்னாடியே நம்ம சொல்றோம், அதாவது அந்த படிச்சது போல இருப்பாங்க, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சிறு புத்தி எல்லாம் இருக்கும். அதை பத்தி தான் பேசுறாங்க. ஆஹ் ஏழாவது திருக்குறள், அருமறை சோறும் அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமறை தானே தனக்கு. அருமறை, அதாவது இதில் இதுல இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை முதல்ல நேரடியா என்ன சொல்றாங்கன்னா, பல சிறந்த நூல்களை அறநூல்களை படித்திருந்தும், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், படிக்காதவர்களை பத்தி இங்க பேசல, அவர்கள் அறிந்திருந்தும் அதை பொருட்படுத்தாமல், அதை கவனம் கொள்ளாமல், அதை பெரிதாக கொள்ளாமல் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய, அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல் தனக்குத்தானே தீங்கை விளைவித்துக் கொள்வதாகும் என்று பேசுகிறார். அதாவது இதுதான் அதோடைய பொருள். நீங்க உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இதோடைய பொருள் அவ்வளவுதான். அதாவது நான் ஆஹ் நிறைய நூல்களை படித்திருக்கிறார்கள், அதை அறிந்திருக்கிறார்கள், எது அறம் எது அறம் அல்ல என்று தெரிந்து, அதாவது கற்க கசடற, அதையும் நம்ம வச்சுக்கணும். இப்ப ஏன்னா இப்ப இங்கேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா எது சரி எது தவறுன்னது அவங்க சொல்லக்கூடிய எல்லாமே நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனா நம்ம வாழ்க்கையில நம்ம கண் கற்று அறிந்து நம்ம உணர்ந்து வச்சிருக்கோம் சில விஷயத்த, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு இருந்தோம் அதை நம்ம செய்யக்கூடாது. இது இது வந்து வாழ்வியலுக்கு ஒத்து, அதாவது இது இது அறம் அல்ல அப்படின்னு சில விஷயங்களை வச்சிருக்கும் போது அதை நம்ம செய்கிறோம். அப்ப நான் அதை தனக்குத்தானே தீங்கை உருவாக்கக்கூடியது என்று வள்ளுவர் சொல்கிறார்.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய ஓஎம்ஆர் சாலை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஓஎம்ஆர் சாலை முழுவதுமே அது உள்ளே நுழைபவர்ல இருந்து வெளியே வருபவர், அங்கே வசிப்பவர் எல்லாருமே மிகவும் ஒரு நன்கு படித்தவர்கள் தான். படித்தவர்கள் என்பதை தாண்டி தொழில்நுட்பம் சார்ந்து வெற்றி பெற்றவர்கள். எது சரி எது தவறு என்று பிரித்து பார்க்க தெரிந்தவர்கள். ஆனால் அவர்கள்தான் சாலை விபத்து, அது சாலை விதிகளை கடைபிடிப்பதில்லை. அவர்கள்தான் அதை மீறுகிறார்கள். நன்கு படித்த மருத்துவர் என்ன செய்கிறார் என்று பார்க்கும்போது புகைப்பிடிக்கிறார். நன்கு திருக்குறளை கற்றவர் மது அருந்துகிறார். இப்படி நம்ம பார்க்கும்போது அதுதான் கேடுன்னு தெரியுதே. உடல் நலத்திற்கும் உங்கள் நலத்திற்கும் குடும்ப நலத்திற்கும் கேடுன்னு வள்ளுவரும் சொல்லியிருக்கார், சுரு இன்றைய சூழலும் சொல்லுதே. அதை செய்யலாமா? இன்னைக்கு நிறைய திரைப்படங்கள்ல கதாநாயகர்கள் வந்து புகைப்பிடிப்பதையும் ஆஹ் என்ன சொல்றது, வெட்டி சண்டை போடுறது, பெரியவர்களை எதிர்த்து பேசு, அதாவது அவமானப்படும், எதிர்த்து பேசுவது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்களை அசிங்கப்படுத்து அவமானப்படுத்துவதாக பேசுவது தவறு. ஒரு கருத்தின் அடிப்படையில் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை எதிர்த்து பேசுவது, ஏன்னா அதுதானே படிச்சுட்டு வந்திருக்கோம். எது சரி எது தவறு என்ன விவாதிக்கலாம். ஆனால் ஒருவரை அவ ஏளனப்படுத்துவதோ அசிங்கப்படுத்துவதோ தவறு. அது கல்வி கற்ற தன்மை அல்ல. அப்புறம் அது அந்த செயல்பாடுகளை எல்லாம் செய்கிறோம் என்றால் வள்ளுவர் சொல்கிறார், கற்றதனால் ஆயவயன் என்கொல். என்னையா நீ படிச்சிருக்க? அதை தான் முதல்ல சொல்லிட்டார். நீ பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நீ சாதாரணமா படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் படிச்சு வச்சிருக்க, பெரிய பெரிய செயல்பாடுகளை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறாய் இல்லையா? அடுத்த அதாவது ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நடக்கக்கூடிய தொழில்நுட்ப மோசடிகள் எல்லாமே படித்தவர்களால் நடத்தப்படுவது. நன் படித்தவர்கள்ன்ற வார்த்தை கூட தவறு, தொழில்நுட்பம் தெரிந்தவர்களால் நடத்தப்படும். இணைய பாதுகாப்பு அப்படின்ற இடத்துல வரும்போது ஏன் இது வருது, இதை யார் செய்கிறார்னா நன்கு படித்தவர்கள் தான் செய்கிறார்கள். எப்படி அடுத்தவன் ஏமாத்துறது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒருத்தரை என்ன சொல்றது, ஆசையை தூண்டி விடுறது. என்னது, நீங்க இவ்வளவு ப பணக்காரன் ஒண்ணு, இதோ உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துல உங்களுக்கு இவ்வளவு வந்துருங்க, உங்க உங்களோட வங்கி கணக்கு மட்டும் கொடுங்க, உங்களுக்கு உங்க உங்க இதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் போடுங்க, நான் உங்களுக்கு பணம் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுவார்கள். சில நேரத்துல மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்து அங்க கேட்கிறவங்களுக்கு அஹ் உளவியல் சார்ந்து மன அழுத்தம் வந்து ஹார்ட் அட்டாக், இதய வெடிப்பு, இதய நிறுத்தம்லாம் வேற நடக்குது. ஆனா நிறைய பேர்த்துக்கு தெரியாது இது எதனால் நடந்ததுன்னே தெரியாது. மிகப்பெரிய குற்றங்கள் இணைய வழியாக நடக்குது. ஆனா இதை நடத்தினவங்க எல்லாம் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நன்கு படித்தவர்கள். அப்பனா இதனால் நீங்க இவ்வளவு படிச்சு என்ன பயன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதனால் பயன் இல்லாமல் போய்விட்டது. ஆனா இது இதனுடைய பிரச்சனை வரும்போது இப்ப இன்னைக்கு அவங்க செஞ்சு வரக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கே ஒரு நாள் திரும்ப வந்து நிற்கும். இப்ப புகைப்பிடிக்கிறார்கள், புகைப்பிடிக்கிறதுனால அடுத்தவர்களுக்கு கேடு சரி, ஆனா புகைப்பிடிப்பவர்களுக்கும் கேடுதானே. குடிக்கிறார்கள், அன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா ஒரு இருபது வருஷம் கழிச்சு உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்து நிக்குது உங்க குடும்பத்துக்கு. அதனால குடும்ப உறுப்பினர்கள் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைனாலே போச்சு அந்த குடும்பத்தோட வளர்ச்சி. இதுக்கு எது காரணமாக அமைந்தது? அப்படின்னா இந்த செயல்பாடுகளை எல்லாம் நாம் பார்க்கும்போது, இந்த செயல்பாடுகளை எல்லாம் நாம் அறியும் போது நாம் ஒரு தெரிந்து வைத்திருக்கிறோம், ஆனால் கற்க மறந்து விட்டோம். கற்றல் என்றாலே கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அதுதான் கற்றலுடைய இதுவே. ஆனால் நான் கற்றிருக்கிறேன், தெரிந்து வைத்திருக்கிறேன், ஆனால் அதை எப்படி தவறாக பயன்படுத்த வேண்டும், அதை வைத்து எப்படி அடுத்தவர்களுக்கு கெடுதல் விளைவிக்க வேண்டும் அப்படின்றது மட்டுமே நான் தெரிந்து வைத்திருந்தால் இன்றல்ல என்றாவது ஒரு நாள் அதுவே நமக்கு கேடாக வந்துவிடும் இல்லையா? ஒருவன் சாதாரண விவசாயியா இருந்தவரை பிரச்சனை இல்லை, அதுவே பெரிய பிரச்சனை தான். இன்னைக்கு ஒரு இருபது ஏக்கர் வச்சு ஒருத்தன் இல்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கான்னா இன்னைக்கு அவன் தெரிந்து அது கல்வி தெரிஞ்சுக்காம இருக்கலாம், பக்கத்துல போற அரசியல்வாதி பார்த்துட்டா அந்த இடத்த முடிஞ்சு போச்சு, அடிச்சு வெளியே தரத்திட்டு இவன் உட்காந்துருவான். ஆனா இவனை யார் வைட பண்ணுவான்? அடுத்த அரசியல்வாதி வருவான். ஓ, இவன்ட்டு இவ்வளவு ஏக்கர் இருக்கா, நீ வெளியில போ அப்படின்னு அவனை வெளியில அனுப்பிடுவான். அப்புறம் இது போன்ற பிரச்சனைகளை எது உருவாக்குகிறது? அதாவது இதுல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை, அஹ் அதாவது நம்முடைய சொத்து பத்தியோ நம்மகிட்ட என்ன கைப்பொருள் இருக்கிறதோ, நகை நட்டு என்ன வச்சிருக்கோமோ அது வெளிப்படையாக பேசக்கூடாதுன்னு நம்ம ஒண்ணு படிச்சு வச்சிருக்கோம். ஔவையார் சொல்லியிருக்கார், உள்ளது விளம்பேல். ஏன் இது இதை சொல்லும் போது அடுத்தவருடைய ஆசை தூண்டப்படுகிறது. அவர்கள் என்ன பண்ணுவாங்க, இவன்ட்டு வந்து எப்படா பறித்து கொள்ளலாம் அப்படின்னு அவன் காத்துக்கிட்டு இருப்பான். ஏன் நல்லவனா பேசிக்கிட்டே தான் இருப்பான். ஆனா என்னைக்காவது சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நம்மகிட்ட வந்து பறித்து கொள்ள பார்ப்பான். அப்படின்னா இதையெல்லாம் கற்றறிந்தும் இதையெல்லாம் தெரிந்து வைத்திருந்தும் நாம் மீண்டும் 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 அதே தவறை செய்யும் போது வள்ளுவர் என்ன சொல்கிறார்? தனக்குத்தானே இவன் ஆபத்தை உருவாக்கி கொள்கிறான், கெடுதலை உருவாக்கி கொள்கிறான் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நன்றி. ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இணைந்து பல்வேறு சிந்தனைகளை தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் இன்றைக்கு நிகழ்வுக்கு வந்து மிகச் சிறந்த நிலையிலே பொன்னியின் செல்வனை பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பழகி ஸ்ரீதரம்மா அவர்களுக்கும் பதிற்றுப்பத்தை பகர்ந்து மேலும் பல்வேறு இலக்கியங்களிலே தன்னுடைய முழுமையான உழைப்பை செலுத்தி வருகின்ற முனைவர் தீபா அம்மையார் அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த குறளை பொறுத்தவரை நம்முடைய நிறுவனர் வந்து நிறைய செய்திகளை சிந்திக்க தூண்டி விட்டார். இந்த குறள் சிறந்தது அப்படின்னு முன்னாடி பேசிட்டே இருந்தோம். ரொம்ப சிறந்த குறளை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருந்தாலும் வாழ்வியலோட ஒட்டி பார்க்கணும். அதுல ஒட்டி பார்க்கறதுல ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு அரசியல்வாதி இவ்வளவு தூரத்துக்கு சீரழிந்து போனதுக்கு அடிப்படை காரணம் படித்தவர்கள், அருகில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. எந்த தைரியமும் அந்த அரசியல்வாதிகளுக்கு கிடையாது. இதே அரசியல்வாதிகளுக்கு அருகில தான் முன்னாடி வந்து காமராஜர் ஐயா காலகட்டத்துல படித்தவர்கள் இருந்தாங்க. அப்ப சென்னையில மைய பேருந்து மைய ரயில் நிலையம் இருக்கு பாருங்க, அதை ஒட்டி எதிர்புறமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போறதுக்கு வர்றதுக்கு நெரிசல் அதிகமா இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு கீழ் வழியாக பாலத்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றப்ப அவர் முதலமைச்சராக இருந்த காமராஜர் ஐயா கேட்டுக்கிட்டாரு. கேட்டுக்கிட்டு அவர் சொன்ன வார்த்தை, இந்த பாலம் போடக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்லுவான் பாரு, அவனை கூப்பிடு அப்படின்னு. பாலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவான், அவனை கூப்பிடு அப்படின்னு. இந்த பகுதிக்குரிய பொறியாளர் யாரு, அவர் கூப்பிடு. அவர் கூப்பிட்ட உடனே, ஐயா இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போகணும், சாலையில போக்குவரத்து அது பாட்டுக்கு நடக்கணும், ஆனா மக்கள் வந்து பாதுகாப்பா கீழே இறங்கி உள்ள போய் வெளியில வர்றதுக்கான சூழலை உருவாக்கி கொடுக்கணும், நீங்க செஞ்சு செஞ்சு விடுங்க. ஐயா அது செய்ய முடியாது. எடுத்தது அவர் சொன்ன வார்த்தை. நான் சொன்னேன்னா செய்ய முடியாதுன்னு சொல்ற ஒரு ஆள் இருக்காரு, அந்த ஆளை கூப்பிடுன்னு நான் சொன்னா சரியாச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நன்றி. படிச்சவங்க தாங்க உலகத்துல நடக்கக்கூடிய அனைத்து தவறுகளுக்கும் அடிப்படை காரணம். வங்கியில ஊழல் பண்றது யாரு? அந்த நிலை தெரியாதவங்க வந்து இந்த செயல்பாட்டுக்கு காரணமாக இருக்க முடியுமா? முழுக்க முழுக்க. அதே போல ரெண்டாயிரமாவது ஆண்டு வருகிற போது கணினியில கணினி துறையில டூ கே என்று பின்னாடி சொன்னாங்க. ஆனா எப்படி இதை வந்து வரையறுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல எல்லோருமே இதோட முடிஞ்சு போச்சு உலகம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதப்புறம் உருவாக்குனது யாரு? படித்தவங்க தான். ஆனா உருவாக்கிட்டு அதன் வழியாக என்னென்ன தவறு செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தது அவங்க. பண முடக்கத்தை உருவாக்குனதும் படிச்சவங்க தான். அதே மாதிரி தெருவில் தெருவுல நின்று வங்கியில வரிசையில நின்று மயக்கப்பட்டு பல சில பேர் உயிரிழந்த காட்சியையும் கண்ணு கண்ணார பார்த்தோம். யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. திருமணம் வச்சவங்க பல பேர் திருமணத்தை நிறுத்திட்டாங்க. வங்கியில பணம் எடுக்க முடியல, யார் கையிலையும் பணம் இல்லை.
அவ்வளவு இக்கட்டான சூழல். இதை பூரா செய்ய அதனாலதான் பாரதி சொன்னாரு, படித்தவன் பாவம் செய்தால் ஐயோ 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 என்று போவான் என்று சொன்னார். படித்தவன் பாவம் செய்யக்கூடாது, அறியாத ஒருத்தன் வந்து செஞ்சுட்டு போ. இப்ப மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து படிக்கல, அவரு ஒரு தப்பு செஞ்சா அது ஒரு குற்றமாக கருதப்பட மாட்டாது. படிச்சவங்க செஞ்சா அது குற்றமாக கருதப்படும், பெரிய குற்றமாக கருதப்படும். ஆகையால யாரும் அந்த நிலைக்கு ஆட்படக்கூடாது. சாலை விதிகளை மதிப்பதில்லை. ஐயாவுடைய நம்ம நிறுவனருடைய குற்றச்சாட்டு, படிச்சவங்க யாரும் சாலை விதியை மதிப்பதில்லை. ஒரு வழி போக்கு, ஒரு வழி பாதையில எதிர்புறமாக தான் சென்று மிக அருகில இருக்கு, வகையில கொஞ்சம் போனோம்னா அந்த இடத்த கடந்துடலாம் அப்படின்னு போறது யாருன்னு கேட்டீங்கன்னா படிச்சவங்க மட்டும். மருத்துவர் மது அருந்துகிறார், அவர் எந்த நேரமும் பி ப்ரிப்பேர்டு என்று ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. எந்த நேரமும் தயாரா இருக்கணும் நோயாளியை குணப்படுத்துவதற்கு. அது என்ன கஷ்டமா நஷ்டமா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் வேற பக்கம். படிச்சது அதுக்கு மட்டும்தான். எந்த நேரமும் திருக்குறளை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஐசியூல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு போய்கிட்டு திருக்குறளை சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற தேவை இல்லை. அதை எப்ப வேணாலும் சொல்லிக்கலாம், பின்னாடி வீட்டுக்கு வந்து பின்னாடி கூட சொல்லிக்கலாம். ஆனா மருத்துவர் வந்து நான் இப்ப தயாரா இல்லை, இன்னும் ரெண்டு நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா நோயாளியை குணப்படுத்த முடியுமா? ஒருவரை ஒருவர் ஏளனமாக பேசுவது, பழகுவது எவ்வளவு பெரிய கொச்சையான ஒரு சிக்கல் பாருங்களேன். எதுக்குங்க எனக்கு என்ன அடுத்தவங்க செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேனோ, என்னைய மதிக்கணும்னு நினைக்கிறேன்ல, அதே மாதிரி நான் அடுத்தவங்க மதிச்சா தானே என்னைய அவங்க மதிப்பாங்க. எனக்கு முன்னாடி இருக்கிற இன்னொருத்தர் வந்து என்னை மதிக்கணும், அப்புறம் தான் நான் மதிப்பேன்னு சொல்லி சொன்னா, இதே மாதிரி எல்லா பேரும் சொன்னா என்ன ஆகும்? சூழ்நிலைகளை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். அது மாதிரி தனக்கு ஒரு பெரிய துன்பம், துன்பத்தை வரு வந்து படிச்சவங்க தான் தனக்கு துன்பத்தை வருவித்துக் கொள்கிறார். அதனாலதான் சொன்னாரு கணியன் பூங்குன்றனார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நீ போய் அடுத்தவன்ட்ட இருந்து எதுவுமே நீ வாங்க முடிய போறது இல்லை, உனக்கு நீ தான் வச்சுக்கிற சூனியம் தான். அந்த வகையிலே தவறுகள் எல்லாம் படித்தவர்கள் தான் செய்கிறார்கள். அரசியல்வாதி செய்கிற தவறுகள்லாம் நம்ம பேசிட்டோம். என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்தா எப்படி எப்படி சரியா சரிப்படுத்திடலாம். இன்றைக்கு தணிக்கையாளர்கள் இருக்கிறாங்கல்ல, ஆடிட்டர்ஸ், அவங்க அப்புறம் பாருங்க, இப்ப இந்த கணக்கு தாக்கல் செய்ய போறோம் அடுத்த மாசத்துல இருந்து வருமான வரி கணக்கு தாக்கல், அதுக்கு செப்டம்பர் பதினைந்து வரைக்கும் கால நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க நேற்று. இதுல எல்லாம் கணக்கை இப்படி மாத்தி போட்டீங்கன்னா இவ்வளவு ரூபாயை நீங்க வந்து குறைச்சு கட்டினா போதுமானது அப்படின்லாம் சொல்லி கொடுக்குறவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தணிக்கையாளர்கள். நேருக்கு நேரம் சொல்லலாம், அவங்கள்ட்டயே நம்ம நேரடியாக பேசலாம். ஒண்ணு ஒண்ணு எட்டு எட்டுனா கொண்டு வந்துருவாங்க. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தானையா, ஆனா எட்டு கொண்டு வர்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துருவாங்க. எட்டாம் நம்பரை உருவாக்கிடுவாங்க. அப்பேற்பட்ட திறமைசாலிகளா இருக்காங்க. அது பூரா இங்க நம்ம வள்ளுவர் ஐயா அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெரும் இறை தானே தனக்கு.
அதாவது அரிய அறிவுரைகளை ஒருவர் சொல்லுகிற போது மனதில் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதை கேட்டு மனசுல தங்க வைக்கணும். ஆனா அதெல்லாம் கிடையாது, விட்டுரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகக்கூடிய புல்லறிவானுடைய மனசுல அந்த புல்லறிவாளனுக்கு தனக்குத்தானே பெரிய துன்பத்தை வருவித்துக் கொள்வான். அவன் இந்த புத்தியை கேட்டு அறிவுரையை கேட்டு செயல்பட்ட பாதையில முள்ளு கிடக்கு, அந்த வழியா போகாத அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சுற்றுற போது அதை கேட்காம நடந்ததுனாலதானே அந்த முள்ளு காலில் குத்துது. கேட்டு நடந்திருந்தா அந்த முள்ளு பகுதியில போகாம வேறு வழியில போகலாம்ல. இந்த சிந்தனையெல்லாம் ஏன் வரல நம்மளுக்கு அப்படிங்கிறதுக்கு புல்லறிவானுடைய செயல்பாடு இப்படிதான் இருக்கும் என்று சொல்லி நம்முடைய ஆஹ் ஐயன் வள்ளுவர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் பல்வேறு கருத்துக்களை. அதையெல்லாம் எடுத்து தெரிவித்து அந்த இந்த வழியெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். அதுக்கு சான்றாக உள்ளது விளம்பேல் ஔவையார் பேசுனது எடுத்து சொன்னாங்க, வள்ளுவர் சொன்னதையும் சொன்னாங்க. இந்த வகையிலே ஒவ்வொரு நாளும் இந்த திருக்குறளை கேட்பதற்கு அடிப்படை காரணம், வாழ்நாளில் நாம் கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு செயல்பாடுகளை எளிமையாக கடைபிடிக்க வேண்டும், தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். அதுதான் வாழ்வியலில் வெற்றி வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லி நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இணைப்பில் இணைந்திருக்கிற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்து அமைகிறேன். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், துணை தலைவர் இருவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைய பொலிவாளர் நம் நிறுவனருக்கு சிறப்பு வணக்கம். இணைப்பில் இணைந்து தன்னுடைய ஆழ்ந்த கருத்துக்களை எப்பொழுதும் போல நமக்கு பகிர்ந்தளித்த நம்முடைய வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், அன்பு தோழமை அன்பழகி அவர்களுக்கும், முனைவர் தீபா அவர்களுக்கும் இனிய வணக்கம். அருமையான ஒரு திருக்குறள் இன்னைக்கு எடுத்து பேசியிருக்கீங்க. உங்களுடைய உதாரணங்கள், எளிய உதாரணங்கள் எப்பவுமே மனசுல பதிகிற மாதிரி சொல்லுவீங்க. ஏன்னா படிச்சதோட நின்றாம செயல்பாட்டிலையும் காட்டணும். ஆஹ் அதுதான் ஒரு எல்லாருக்கும் வந்து புத்தி புத்தி சொல்லிட்டு தான் ஒரு தனி ரூட்ல போயிட்டு இருப்பாங்க. அதுதான் ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு மருத்துவ படிப்பு வந்து எவ்வளவு பெரிய ஒரு கடவுளுக்கு ஒப்பா நம்ம அவங்கள பாக்குறோம். அவங்களே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஆபரேஷன் கிடையிலையோ இல்ல ஒரு ஒரு பேஷண்ட் நனைஞ்சு பார்த்துட்டு உடனே வெளியில வந்து அவங்க நிறைய பேர் தம் அடிச்சிட்டு இருக்கிறத பார்ப்போம். அதெல்லாம் வந்து அவங்களே சிகரெட் பிடிச்சா அப்ப மத்தவங்களுக்கு அது எப்படி அவங்க ஒரு சரியான உதாரணமா இருக்க முடியும்? அதே மாதிரி இந்த ஓஎம்ஆர் உதாரணம் ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த அங்க போற போறவங்க வரவங்க இருக்கிறவங்க எல்லாருமே படிச்சவங்க தான், யாருமே விதிகளை பின்பற்றது கிடையாது. அப்போ ஒரு வி விஷயம் இப்படி சாலையில சரியா போகலைன்னா விபத்து வரும்னு தெரிஞ்சிருந்தும் அதை பின்பற்றலைன்னா அவர்களுக்கே தான் அது பெரிய துன்பமாக விளையுங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே மாதிரி நடிகர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே இது மது என்ன குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு சின்னதா கீழே ஒரு ஆஹ் பொறுப்பு துறப்பு போட்டுட்டு அவங்க செய்யறதான் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி பெரியவங்களை எதிர்த்து பேசுறது தவறு இல்லை. ஆனா கண்டமேனிக்கு பேசுறது, இந்த இடையில இந்த தனுஷ் படத்துல கூட அவங்க அப்பா தாத்தாவெல்லாம் கண்ணா பின்னான்னு பேசுற மாதிரி வந்துச்சு. இப்போ அப்போ பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம் ஒரு திரைப்படம் மூலமா அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். எல்லாத்தையும் ஒன்னையும் விட்டுறாம எல்லாத்தையும் எடுத்து சொன்ன உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. அடுத்தது முனைவர் தீபா அவர்கள் வாங்க.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். சிறப்பான ஒரு குறள், புல்லறிவாண்மை. அது ஒரே ஒரே வார்த்தையில சொன்னோம் அப்படின்னா உதாசீனம் அப்படின்னு சொல்றோம். இந்த உதாசீனப்படுத்தல் எல்லா உறவுகளையும், அது அறிவுடையவர்களாக இருக்கலாம், அறிவில்லாதவர்களாக இருக்கலாம், அத்தனை பேர்த்தையும் பேரையும் உதாசீனம் செய்யக்கூடிய, அவர்களை பொருட்படுத்தாது, அவர்களுடைய சொற்களை பொருட்படுத்தாது பேசக்கூடிய ஒரு நிலை எல்லோரும் மத்தியிலும், அதுவும் படித்தவரிடமும் படிக்காதவரிடமும் பெருகி கொண்டிருக்கின்றது. இங்க அருமறை சோறும் அப்படின்னு சொல்லும்பொழுது மறை அப்படின்றது மறைப்பொருள், அதாவது ரகசியங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி அந்த மறைப்பொருளை கூட அரிதான அருமையான அந்த மறைப்பொருளை மதிக்கிறதில்லை யாரும். அப்படி அதை அதாவது மதிக்கிறதில்லை அப்படின்னா அதை ரகசியத்தை ரகசியமா வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலை, அது புலப்படாமல் அதை வெளி எதை மறைப்பது எதை வெளிப்படையாக பேசுவது என்கின்ற ஒரு கூர்தல் இல்லாம பேசக்கூடிய ஒரு சூழல். ஆக இவையெல்லாம் அதை செய்பவனுக்கே அது துன்பத்தை தருகின்றது அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த திருக்குறள் மிக ஆழமாக வெளிப்படுத்துகின்றது. இந்த திருக்குறளினுடைய கருத்தை, அதாவது கெடு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த கெடுதலை செய்யும் பொழுது அவனுக்கே அந்த துன்பம் திரும்பி வருகின்றது அப்படின்ற குறளை சொல்லியிருக்காங்க. எல்லோரும் மிக சிறப்பான கருத்துக்களை வழங்கியிருக்கின்றனர். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி, நன்றி. அடுத்ததாக அன்பழகி ஸ்ரீதர் அவர்கள் வாங்க.
வணக்கம் சத்யா. அவையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். காலத்திற்கேற்ற குறள் சத்யா, உண்மையிலேயே ரொம்ப சிறப்பு. ஏன்னா இப்ப நம்ம நிறைய பேரை நம்ம பாக்குறது என்னன்னா, பெரிய ரொம்ப போஷா ரொம்ப விலை உயர்ந்த வண்டியை தான் வாங்குறாங்க. ஆனா அதுல எப்படி அதை ஓட்டுறதுன்ற தெரிஞ்சுக்கிறாங்களே தவிர எப்படி ஓட்டக்கூடாது, எப்படியெல்லாம் வந்து சிக்னல் இந்த இந்த ஒரு பண்பு அப்படிங்கிறது அவங்க கிட்ட சுத்தமா கிடையாது. எல்லாரும் படித்தவர்கள் தான், எல்லாம் கோட் சூட் போட்டவங்க தான். ஆனாலும் வந்து அந்த ஒரு பண்பு இருக்கா அப்படின்னா கிடையாது. இதை பார்த்து மத்த பிள்ளைங்களும் கத்துக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. நம்ம கல்லூரியில படிக்கும்போது ஒரு சீட்டு கிடைக்குமான்னு வாசல்ல வந்து நிற்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களை நம்மளால பார்க்க முடியும். ஆனா சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் முதல் நாள் அந்த பையன் வரும்போதே நமக்கு தெரியும், இவனுக்கு ஏன்டா சீட்டு கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவன் படிக்கிறதுக்காக வரல, படிக்கிறதுக்கான மாணவர்கள் இப்ப தயாராகவும் இல்லை, அதை உபயோகப்படுத்தக்கூடிய மாணவர்களும் இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இல்ல.
என்னமோ எதை எதையோ நோக்கி நம்ம சமூகம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு நடக்கக்கூடிய அநேக குற்றங்கள், சைபர் குற்றங்கள் எல்லாமே படித்தவர்களால் மட்டுமே நடைமுறையில் இன்னைக்கு கொண்டு வரப்படுகிறது. இது ரொம்ப ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சிறப்பு, ரொம்ப ஆழமா இருந்தது உங்களுடைய கருத்துக்கள். அதற்கான உதாரணங்கள் நீங்க சொன்னதும் ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க சத்யா. அருமையான ஒரு குரலை எங்களுக்கு அளித்ததற்காக மீண்டும் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்ததாக ஐயா போயிட்டாரு. அஹ் நல்லது. வினதீர்த்தன் ஐயா வந்தாரு, அவர் போயிட்டாரு. அஹ் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்கள் கூறிய கோபால் ஐயா அவர்கள், அன்புடன் ஆனந்தி அவர்கள், தீபா அவர்கள், அன்பழகி ஸ்ரீதர் அவர்கள் மற்றும் இணையம் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி சொல்லி.